ஓசூர் அருகே ஊருக்குள் யானைகள், காட்டுப்பன்றிகள் நுழைவதை கட்டுப்படுத்த வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஓசூர் அருகே உள்ள தேன்கனிக்கோட்டை வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய இரு காட்டு யானைகள் நொகனூர், ஆல அள்ளி ஆகிய கிராம பகுதிகளில் சுற்றித் திரிகின்றன. இதனால் அப்பகுதி விவசாயிகளும் பொதுமக்களும் அச்சமடைந்துள்ள நிலையில் யானை வனப்பகுதிக்குள் செல்லும் வரை எச்சரிக்கையாக இருக்குமாறு வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இதனிடையே அஞ்செட்டி, உரியம் உள்ளிட்ட மலையடிவார பகுதிகளில் ஏராளமான விவசாயிகள் நிலக்கடலை சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் காட்டுப்பன்றிகள் கடலை செடிகளை சேதப்படுத்துவதை தடுக்க நிலத்தை சுற்றி சேலைகளால் விவசாயிகள் வேலி அமைத்துள்ளனர். மேலும் நிலத்தை ஒட்டிய மரங்களில் பரண் அமைத்தும் விவசாயிகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். காட்டுப்பன்றிகள் வனப்பகுதியிலிருந்து வெளியேறுவதை தடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதில் வந்து நம்ம மலைப்பகுதியினால இந்த காட்டு பன்னிங்கெல்லாம் சார் வந்து எல்லாமே தின்னிட்டு போயிடுது சார். அதனால நாங்கள் அதை பயப்பட்டு என்ன பண்ணுறோம் சார், வீட்டில் இருக்க சேலையெல்லாம் அந்த நம்ம லேண்டு ஃபுல்லாக ரவுண்டாக கட்டி அதை பாதுகாப்பு பண்ணுறோம் சார். இருந்தாலும் அதுக்கு மீறி உள்ளே தூந்துடுது சார். அது தூந்த ஒன்று தூந்தா எல்லாமே உள்ளே தூந்திடுது சார். நம்ம ஃபாரஸ்ட்டு டிபார்ட்மெண்ட் ஐயா அவங்க எல்லாமே ஒரு வராத மாதிரி ஏதாவது ஒன்று நம்மளுக்கு ஹெல்ப் செஞ்சால் ரொம்பவே சந்தோஷம் இருக்கும்.
இதனிடையே விருதுநகர் மாவட்டம் திருவெள்ளிப்புத்தூர் அருகே உள்ள செண்பகத்தோப்பு பகுதியில் காட்டு யானைகள் தஞ்சமடைந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். யானைகளின் நடமாட்டத்தை வான்கலன் மூலம் கண்காணித்து காட்டுக்குள் விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள நெல்லை மாவட்டம் அனவன் குடியிருப்பு கிராமத்தில் மீண்டும் கரடி நடமாட்டம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அடிக்கடி கரடி ஊருக்குள் நுழைவதாக தெரிவித்துள்ள அப்பகுதி மக்கள் கரடியை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.